குடும்பங்களை சூழ்ந்திருக்கும் பல்வேறு பிரச்சனைகளால் மன அழுத்தத்தில் சிக்கி தவிக்கும் நமது சொந்தங்களுக்கு உதவ அறம்வளர்த்த நாயகி சேவை மையத்தின் முயற்சி குடும்ப நல வேள்வி. பிரச்சனைகளால் சூழப்பட்டவர்களின் பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், வயது ஆகிய தகவல்களை ஆய்ந்து அவர்களது கிரக நிலையை அறிந்து பரிகார ஹோமங்களை இலவசமாக நடத்தி வருகிறது அறம்வளர்த்த நாயகி சேவை மையம். பதினெட்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறு அன்று சென்னை மாநகரின் கோடம்பாக்கம் மண்டலம் மேற்கு மாம்பலம் அருள்மிகு எல்லையம்மன் கோவிலிலும், தேனாம்பேட்டை மண்டலம் தியாகராய நகர் தங்கவேல் தெரு அருள்மிகு முப்பாத்தம்மன் கோவிலிலும், அண்ணாநகர் மண்டலம் பழனியாண்டவர் கோவில் தெரு ஞானகுரு வள்ளலார் வழிபாட்டு மன்றத்திலும், ராயபுரம் மண்டலம் பழைய ஆடு தொட்டி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் ஆகிய நான்கு இடங்களில் குடும்ப நல வேள்வி நடைபெற்றது. அண்ணாநகர் மண்டலத்தில் குடும்ப நல வேள்வி அமைப்பாளர் திரு லக்ஷலிங்கம் அவர்களுடன் ஹிந்து குடும்ப அமைப்பாளர் திருமதி சத்யா, திரு ஏழுமலை, திரு மகேஸ்வரன், திரு சரவணன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற வேள்வியில் கலந்து கொண்ட நூற்றி பதினைந்து பக்தர்களில் ஸ்ரீசூக்த ஹோமத்திற்கு அறுபத்தி ஒன்று பெயர்களும், சுதர்சன ஹோமத்திற்கு ஐந்து பெயர்களும், நவகிரக சாந்தி ஹோமத்திற்கு நாற்பத்தி ஐந்து பெயர்களும், கணபதி ஹோமத்திற்கு நான்கு பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. கோடம்பாக்கம் மண்டலத்தில் குடும்ப நல வேள்வி அமைப்பாளர் திரு அக்ஷயவர்மா அவர்களின் ஒருங்கிணைப்பில் ஹிந்து குடும்ப அமைப்பாளர் திருமதி மகேஸ்வரி, திரு சண்முகசுந்தரம், திரு சந்திரசேகர் இவர்களது ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற குடும்ப நல வேள்வியில் கலந்து கொண்ட முப்பத்தி மூன்று பக்தர்களில் மிருத்யுஞ்சய ஹோமத்திற்கு இரண்டு பெயரும், ஸ்ரீசூக்த ஹோமத்திற்கு ஐந்து பெயரும், நவகிரக சாந்தி ஹோமத்திற்கு ஒருவரும், கணபதி ஹோமத்திற்கு இருபத்தி ஐந்து பெயரும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தனர். தேனாம்பேட்டை மண்டலத்தில் அறம்வளர்த்த நாயகி சேவை மையத்தின் தலைவர் திரு ராஜகோபால்ஜி அவர்களுடன் ஹிந்து குடும்ப அமைப்பாளர் திருமதி துர்காதேவி அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற குடும்ப நல வேள்வியில் கலந்து கொண்ட முப்பத்தி இரண்டு பக்தர்களில் ஸ்ரீசூக்த ஹோமத்திற்கு பத்து பெயர்களும், சுதர்சன ஹோமத்திற்கு இரண்டு பெயர்களும், நவகிரக சாந்தி ஹோமத்திற்கு இருபது பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. ராயபுரம் மண்டலத்தில் குடும்ப நல வேள்வி அமைப்பாளர் திரு முகுந்தன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் ஹிந்து குடும்ப அமைப்பாளர் திருமதி தாரா அவர்களுடன் திரு கார்த்திக் இவர்கள் இணைந்து ஒருங்கிணைத்த குடும்ப நல வேள்வியில் கலந்து கொண்ட இருபத்தி எட்டு பக்தர்களில் மிருத்யுஞ்சய ஹோமத்திற்கு இரண்டு பெயர்களும், ஸ்ரீசுக்த ஹோமத்திற்கு ஐந்து பெயர்களும், சுதர்சன ஹோமத்திற்கு ஆறு பெயர்களும், நவகிரக சாந்தி ஹோமத்திற்கு ஐந்து பெயர்களும் கணபதி ஹோமத்திற்கு பத்து பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தன. குடும்ப நல வேள்வியில் கலந்து கொண்ட பக்தர்கள் மன நிறைவுடன் திரும்பிச் சென்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம்.
ரொம்ப சிறப்பாக இருந்ததுப்பா. மனசில் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஆதங்கம்லாம் இருந்தது. இங்கே வந்து எல்லாமே பாரத்தெல்லாம் இறக்கி வச்சு நிறைய உணர்வுபூர்வமாக உணர்ந்தேன். இந்த யாகத்தில் வந்து நம்மளோட பேர், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி எல்லாம் ஒரு பிரச்சனை தீர எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துடுச்சு. வந்து இதில் ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. வந்தது ஒரு பரம திருப்தியாகிடுச்சு.
வணக்கம்.